சினிமாவில் அப்படியே ஆக்ரோஷமாக இருக்கிற விஜயும் வெரஸ் வந்து பப்ளிக் ஸ்பேஸில் வரும்போது ரொம்ப காமாக போயிட்டா அவருக்கு அவர் என்ன மாதிரியான மனநிலை உடையவர் என்பது இன்னும் வந்து Tamil சமூகம் பார்க்கல. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேவை கூட நான் விஜயகாந்த் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அவர் நான் இன்னைக்கு பொதுவாக இன்னைக்கு எல்லாமே எப்போ அவனுக்கு நோட்டு புக் கொடுக்குறேன், உனக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இண்டிவிஜுவல் நான் பணம் வச்சிருக்கேன் உதவி பண்ணுறேன், இதுதான் இருக்கு கண்டி. அதை தாண்டி நீங்கள் எவ்வளோ பேர் அவர் கல்வி குறித்து என்ன பார்வை இருக்குது? இன்னைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோவிலேருந்து எல்லா விதமான வந்து ஆப் பேஸ்டு ஜாப் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 20-30 ஆண்டுகளாக தனியார் மயமாக்கல் மூலியமாக வந்த உயர்கல்வி வாய்ப்பை பயன்படுத்தி இந்த இளைஞரோட உழைப்பு வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விற்கப்படுகிறது. அதே மாதிரி அதே சினிமாவில் விஜய் வந்து பாடின ஆடின வக்கரமான காட்சிகள் இருக்கிறது, வன்முறையான காட்சிகள் இருக்கிறது. அப்போ அதை வைத்துக்கொண்டு விஜய் வந்து இப்படிதான் நிஜ வாழ்க்கையில நம்ம சொல்ல முடியுமா?
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே வந்து தமிழ்நாட்டு அரசியல் களம் எப்பவுமே பரபரப்பாக தான் இருக்கும். பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. அந்த வகையில தான் வந்து இப்போ நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல. அது சம்பந்தமாக தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான நபரோட நம்ம உரையாட போறோம். இவர் வந்து வெறும் அரசியல் களத்துல மட்டும் இல்லாம அரசியல் களத்தை தாண்டி பல்வேறு தளங்களில் வந்து பயணிக்கக்கூடியவர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திரு செல்வா நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் பல்வேறு விதமான போராட்டங்கள் வந்து பங்கெடுத்திருக்கீங்க. மக்களோட எப்பவுமே இணைந்து பணியாற்றக்கூடிய அனுபவம் மிக்கவர் நீங்கள். இப்போ நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதோட முதற்கட்ட பார்வையை நீங்கள் பதிவு பண்ணுங்க.
இல்லை, விஜய் வந்து இன்னைக்கு Tamil சினிமாவில் வந்து ஒரு மார்க்கெட் உள்ள நடிகர். கிட்டத்தட்ட ஒரு 28 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுடைய ஒரு ரசிகர் கூட்டத்தை வந்து வைத்திருக்கவர் வந்து விஜய் அவர்கள். அப்போது சினிமாவில் செல்வாக்காகவும் இருக்கிறாரு, அதே நேரத்தில் இளம் ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அரசியல் களத்துக்கு நான் வரேன் என்று சொல்வது வந்து நான் வந்து ஒரு வரவேற்க தகுந்த விஷயமா தான் பார்க்குறேன். ஜனநாயகத்தில் வந்து என்னென்னா அரசியல் செயல்பாடுகளில் ஒரு நபர் வந்து பங்கேற்பது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். அந்த வகையில் வந்து என்ன விஜய் வந்து ஒரு இவ்வளோ ஒரு பீக்கில் இருக்கும்போது என்னென்னா நான் இல்லை அதை தாண்டி நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸில் வந்து வரேன், அதுக்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னது என்னென்னா பொதுவாகவே வந்து ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய எல்லாருமே வந்து வரவேற்பாங்க. அந்த வகையில் நானும் வரவேற்கிறேன்.
ஓகே, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பல பெரிய நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கலை யதார்த்தத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் வந்து காணாமல் போயிடுறாங்க. ஒரு சில உதாரணங்களை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ விஜய் வந்து தாக்கு பிடிப்பார் அப்படின்னு நீங்கள் வந்து நம்புறீங்களா?
விஜய் தாக்கு பிடிப்பாரா இல்லையா என்பது வந்து விஜய் வந்து என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க போகிறார் என்பதை பொறுத்து இருக்கின்றது. இப்போ உதாரணத்துக்கு வந்துன்னா விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்துக்கு வரும்போது அதற்கு முன்பாக பலர் வந்து அரசியல் களத்தில் அவரளவுக்கு வெற்றி பெறாமல் இருக்கும். விஜயகாந்த் ஒரு களத்தை உருவாக்குறாங்க. அப்போ அவர் என்னன்றாங்கன்னா அரசு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். பொதுவாகவே திமுக அதிமுகவுக்கு மாற்று விரும்பக்கூடிய ஒரு சக்திகள் வந்து மக்கள் விரும்பக்கூடியது வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். அந்த ஸ்பேஸை வந்து விஜயகாந்த் வந்து என்னன்னா எப்படி வந்து தன்னுடைய வாக்கு வங்கிக்கு பயன்படுத்த முடியும் என்பதற்காக ஒரு உருவாக்குனார். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு ரசிகர் மன்றங்கள், அது சார்ந்த அரசியல் நிலைப்பாடு, அவருக்குன்னு அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் வியூ என்ன இருக்கு என்பது வந்து என்னன்னா ஒரு மனிதாபிமானியாக இப்படியான ஒரு களம் இருந்தது. அவர் அந்த ஸ்பேஸை கொண்டு வந்தார். வேற விஜய் கிட்ட வர பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவர் இண்டிவிஜுவலாக அந்த பர்சன் எப்படின்னு நமக்கு தெரியாது. சில கலைஞர்கள் திரை நட்சத்திரம்னா இண்டிவிஜுவலாகவே இவங்க இப்படிப்பட்டவர் தான். இப்போ விஜய் வந்து கேமராவே பார்க்க மாட்டார். அவர் எங்கன்னா பார்த்தோன்னா அப்படி குனிஞ்சிட்டே தான் போறார். அவர் ஹை கான்டாக்டே வர மாட்டேன்றார். அவர் வந்து ஒரு பிரபலமாக இருக்காரு. ரசிகர்கள்ட்ட போகும்போது அந்த பாடி லாங்குவேஜ் என்னன்னா சினிமாவில் அப்படியே ஆக்ரோஷமாக இருக்கிற விஜயும் வேறஸ் வந்து பப்ளிக் ஸ்பேஸில் வரும்போது ரொம்ப காமாக போயிட்டு அவருக்கு அவர் என்ன மாதிரியான மனநிலை உடையவர் என்பது இன்னும் வந்து Tamil சமூகம் பார்க்கல. அவர் மனநிலை எப்படி பார்க்கறனா அவர் திரை செயல்பாடு மூலமாக திரையில் எப்படி வந்தாரோ அதை தான் நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ அவர் வந்து அவருக்கு என்ன விஷன் இருக்குது, அவருக்கு என்ன ஐடியாஸ் இருக்குது என்பதை வந்து அவர் நேரடியாக ஒரு முறை நம்ம வந்து ஒரு ஊடகத்தை சந்தித்து பேசலை. சில விழாக்களில் வந்து என்னென்னா பரிசளிப்பு கொடுக்கும்போது சில நிமிடங்கள் உரைகள் தான் வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ விஜய் வந்து என்ன மாதிரியான ஒரு கருத்தியல் களத்தோடு அவர் வரப்போறாரு ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அவருக்கு தமிழ்நாட்டோட எந்த மாதிரியான விஷன் இருக்குது, அவருக்கு அந்த தமிழ்நாட்டை வந்து எப்படி கொண்டு போகணுன்றது அவருக்கு என்ன விஷன் இருக்குன்னு ரெண்டு. மூணாவது, இதை கொண்டு போகிறதுக்கான வந்து தொடர்ச்சியாக அவர் என்ன மாதிரியான செயல்பாடுகள் முன்னெடுக்க போயிருந்ததான் பண்ணால் அவர் பேச ஆரம்பித்த பிறகுதான் நம்ம இதெல்லாம் வந்து அவர் சக்ஸஸ் ஆவாரா இல்லை என்பதை பார்க்க முடியும்.
சரி, இப்போ மிக முக்கியமானது நீங்க சொன்ன பதில இருந்து நான் எடுத்துக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விஜயகாந்த் அவர்களை வந்து கோட் பண்றீங்க. ஆனா விஜயகாந்த் வந்து ஏதோ கட்சி ஆரம்பிக்கிற நேரத்துல மட்டும் மக்களுக்கு உதவி பண்ணல, பல ஆண்டுகளா அவர் உதவி பண்ணிட்டே வந்தாரு. அதோட அறுவடையா அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது எடுத்தாரு. ஆனா விஜய் அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. குறிப்பா சொல்லணும்னா கடந்த 2 ஆண்டுகளாக தான் அவர் வந்து 10th +2 மாணவர்கள் வந்து முதலிடம் பெறுபவர்களுக்கு தொகுதி வாரியா உதவி வழங்குறாரு. அப்போ விஜயகாந்தையும் விஜயையும் நம்ம கம்பேர் பண்றதுன்றது எந்த வகையில பொருத்தமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நான் கம்பேர் பண்ணல. ஒரு விஜயகாந்துக்கான ஒரு எந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் அவர் பயன்படுத்துகிறார் என்பதற்காக சொன்னேன். விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேவை கூட நான் விஜயகாந்த் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அவர் நான் பொதுவாக இன்னைக்கு எல்லாமே எப்போ உனக்கு நோட்டு புக் கொடுக்குறேன், உனக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இண்டிவிஜுவல் நான் பணம் வச்சிருக்கேன், உதவி பண்ணுறேன், இதுதான் இருக்கு கண்டி. அதை தாண்டி நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கு, அவர் கல்வி குறித்து என்ன பார்வை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து அசோக் நகர் பள்ளியில் நடந்த ஒரு மிகப்பெரிய விவாதம் வந்து பள்ளி வளாகத்தில் வந்து அறிவியலுக்கு புறம்பாக அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிராக ஒரு நபர் பேசுறாரு. அது தமிழ்நாடே கொந்தளித்திருக்கின்றது. இது வரைக்கும் வந்து விஜய் தரப்புல இருந்து ஒரு ட்வீட் கூட வரல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்வீட் கூட வரல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் விஜய் எனக்கூடிய நபர் என்ன கருத்து வைத்திருக்க என்பது நமக்கு தெரியல இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அவர் வந்து பேசினதான். வெறும் சேவை செய்து மட்டும் இல்லை, நீ காசு இருக்கிறதுனால ஒரு 1000 பேருக்கு நோட்டு கொடுக்கலாம், 10,000 பேருக்கு நோட்டு கொடுக்கலாம், அது நல்ல விஷயம், நம்ம வரவேற்கும். பல சேவை செய்யக்கூடிய நபர்கள் வந்து அரசியலுக்கு வராமல் சேவை செய்யக்கூடிய பல நபர்கள் இருக்கிறாங்க, அது வேற. பட் ஒரு இஷ்யூவில் உங்களுக்கு என்ன நிலைப்பாடு எடுக்க போறீங்க என்பதை பார்த்து தான் நீங்கள் தீர்மானிக்கவே முடியும், ஒருத்தர் ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஸ்பேஸ் வந்து இன்னும் விஜய் கிட்ட நம்ம கிடைக்கவே இல்லை.
இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இளைஞர்கள் வந்து கொள்கை பிடிப்புள்ள கட்சிகளில் இருக்கிறத விட இந்த மாதிரி தனிநபர் துதிப்பாடக்கூடிய அல்லது வந்து மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது உடனே போய் இணைஞ்சிடுறாங்க. அப்போ இது வந்து கொள்கை சார்ந்து, உங்களை போல கொள்கை சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பலவீனமாக பார்க்குறீங்களா?
நான் வந்து இதை நான் வேற மாதிரி பார்க்குறேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எந்த அரசியல் இயக்கமுமே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2K kids என்ன சொல்லக்கூடிய ஒரு 2000த்திற்கு பிறகு பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் ஆட்கள் வந்து என்னன்னா பெரும்பாலும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலுமே ஒரு பெரிய திரட்சியே கிடையாது. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா அவங்க எப்படி பொலிட்டிகலைஸ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் வரக்கூடிய கருத்துக்கள் வச்சு தான் இவர்கள் தங்களுக்கான கருத்து உருவாக்குறாங்க. ஸோ சமூக வலைத்தளங்களில் என்ன மாதிரியான கருத்தியல் உரையாடல் நடக்குது என்பதும், திரை அல்லது வீடியோ விஷுவலாக என்னென்ன ஆர்ட் ஃபார்ம் கிடைக்குதோ அதில் என்ன வருதோ அதை வச்சு தான் இவங்களுடைய ஐடியாஸ் உருவாக்குறாங்க. இப்படி ஐடியாஸை உருவாக்கக்கூடிய ஒரு இளம் கூட்டத்திலும் இடதுசாரிகள் உள்ளிட்ட முற்போக்கு ஜனநாயக சக்திகள் இன்னும் பெரிய அளவுக்கு போய் சேரலை. அது ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அது எப்படி போகணுன்றது வேற ஒன்று. அப்போது விஜய் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கும் போது அவருடைய ரசிகர் கூட்டம் என்பது இந்த செக்ஷன் தான். அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ விஜய் கிட்ட வர வேண்டிய ஒரு இடம் என்பதுனா ஒரு அரசியல் களத்துக்குள்ளார அந்த 2K kids வர வேண்டிய ஒரு களத்துக்கு வராங்க. ஸோ களத்துக்கு வரும்போது அவங்க வந்து சுய அனுபவத்தின் மூலியமாக சரியா இல்லையான்னு உணர்ந்திருப்பாங்க. ஸோ எந்த வகையில பார்த்தாலும் யார் அந்த கல்லை எடுத்து ஒரு மாங்காய் வடிச்சாலோ அது கீழே விழதான் போகுது. அப்போ இந்த செக்ஷன் கிட்ட ஒரு பொலிட்டிக்கல் ப்ராசஸ் போறதுக்கான ஒரு களம் உருவாகுதுன்னா அதை நான் வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது, இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் இடதுசாரிகள் என்பது, கம்யூனிஸ்டுகள் என்பது ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய அரசியல் நிலைப்பாடுகளிலிருந்து மாறுபட்டவர்கள் தான். இப்ப நீங்க வந்து என்னன்னா இந்த சமூகத்தினுடைய இயக்கம் எப்படி இருக்கிறது, ஏன் ஒரு கருத்துக்கிட்ட மட்டும் செல்வம் குவிஞ்சிட்டே இருக்குது, ஏன் இன்னொருத்தர் செல்வம் குவியல, உழைப்பு என்பது என்னமாலாம் மாறி இருக்குது. இப்ப நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்டுச்சுன்னா நாங்க நிறைய கல்லூரி கொண்டு வந்தோம், எனவே பாருங்க படிச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? உண்மை. ஆனா ஒரு இடதுசாரி நான் எப்படி பாக்குறேன், இந்தியாவில் அதிகமான பொறியியல் கல்லூரி வந்தாலும், தனியார் பொறியியல் கல்லூரி வந்தாலும், கலை அறிவியல் கல்லூரி வந்தாலும், அதில் படிக்கப்பட்ட இளைஞர்களுடைய உழைப்பு யாருக்கு போகுதுன்னா ஒரு மலிவான உழைப்பாக தான் இந்த இளைஞர்களுடைய இளைஞர் வந்து உழைப்பு சந்தை விற்கப்படுகிறார்கள். நீங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோல இருந்து எல்லா விதமான வந்து ஆப் பேஸ்டு ஜாப் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 20-30 ஆண்டுகளாக தனியார் மயமாக்கல் மூலியமாக வந்த உயர்கல்வி வாய்ப்பை பயன்படுத்தி இந்த இளைஞரோட உழைப்பு வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விற்கப்படுகிறது. அப்ப இந்த உழைப்பு சுரண்டலை பத்தி இடதுசாரிகள் இருக்கக்கூடிய பார்வை வேற, மற்ற கட்சிகளுக்கு பார்வை வேற. எனவே ஒரு இடதுசாரியாக ஒரு கம்யூனிஸ்டா நான் என்ன பார்க்கறேன்னா, எந்த ஒரு இளம் பெண்ணும் இளைஞனும் ஒரு அரசியல் இயக்கத்துல பங்கேற்பதும் அவர்கள் ஒரு சுயமாக ஒரு அரசியல் கருத்து வருவதும் நான் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டாதான் ஏதாவது ஒரு களத்தை நீங்க வந்துட்டு அப்புறம் நாங்க எங்க களத்தை தூக்கிடுவோம்ல, அல்லது இடதுசாரிகள் என்ன என்பது அவர்களுக்கு வந்து சொந்த அனுபவத்தின் மூலம் புரிந்து கொள்வார்கள். எனவே யார் அரசியல் களத்துக்கு வந்தாலும் இடதுசாரிகளுக்கு பலவீனமே கிடையாது. இடதுசாரிகளை பொறுத்தவரை சமூகம் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு என்பதை சுயமாக சிந்திக்க வேண்டும். இந்த அரசியல் கட்டமைப்பு எப்படி என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொள்ள வைப்பதுதான் கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து என்னன்னா மிக முக்கியமான கடமையா பார்க்கிறோம். அதனால இப்படி எந்த வகையில வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டாலும் அது இடதுசாரிகளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்கிறேன்.
இப்போ வந்து விஜய் வந்து ஒரு சில திரைப்படங்கள்ல வந்து கம்யூனிசத்தை பத்தி பேசியிருக்காரு. உதாரணமா கத்தி படத்துல ஒரு வசனம் வரும், அவங்க தங்கச்சி கேட்பாங்க, அண்ணா கம்யூனிசம்னா என்ன அப்படின்னு. நீ பசி ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்ற அந்த ஒரு இட்லி இன்னொருத்தனோடதுன்னு பேசியிருப்பாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளால வந்து விஜய்க்கு வந்து அங்க இருக்கிற மாஸ் ஹீரோஸை விட ஓப்பனிங் ரொம்ப பெருசாவே இருக்கு. அங்க இருக்கிற பட அதிபர்களே சொல்லியிருக்காங்க, அங்க இருக்கிற ஹீரோக்களே சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் வந்து கம்யூனிஸ்டுங்களோட நெருக்கம் காட்டுவார்னு நினைக்கிறீங்களா?
அதாவது விஜய் விட சிவப்பு சொக்கா போட்டு சிவப்பு சிந்தனை பேசுற நடிகர்லாம் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு, அவர் பேசினதே வந்து என்னன்னா புரட்சிகர பாடல் தானே. என்ன கேட்டோம்னா இடதுசாரியை விட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடலுக்கு வாயசைக்கு தானே அவர் பண்ணாரு. ஸோ சினிமாவில் பேசுறதெல்லாம் வச்சு நிஜ வாழ்க்கையில் நடந்துடும் என்பது நம்ம வந்து நான் ஒரு நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஏன் அவங்கெல்லாம் சினிமாவில் அதை பேசுறாங்கன்னா வேற எங்க ஒட்டுமொத்த மக்கள் நினைப்பாங்க, ஏன்பா ஒரு மனுஷன் நல்லா இருக்கீங்க, ஏன் வந்து நான் ஏழையா இருக்கணும் ஒருத்தன் புரிஞ்சுக்கணுங்க, சக மனிதன் நேசிக்கணும், ஒருத்தரை ஒருத்தரை வந்து அன்பு கொண்டு உரையாடணும். இதுதானே சமூகம் எல்லாத்துக்கும் நல்லதான் நினைக்குது. ஏன்னா சினிமா என்ன செய்யுதுன்னா நிஜ வாழ்க்கையில யார் வந்து களத்தில் நிற்கிறாங்களோ, எந்த கருத்துல வந்து மக்களை வந்து அன்பொழுக வந்து அரவணைக்குதோ அந்த கருத்தில வந்து அவங்க சினிமாவில் பேசுறாங்க. பேசினாதான் அவங்க வெகு மக்கள் ஈர்க்க முடியும். ஸோ அந்த வகையில அந்த கருத்தை பேசி அவங்க மார்க்கெட்டிங் பயன்படுத்துறாங்க. எனக்கு அதை பேசினா சந்தோஷம்தான், ரைட்டா? தப்பும் தவறுமாக பேசினா கூட என்ன ஓகே இது பேசுறீங்க, ஆனால் அப்படி பேசுறதுனாலேயே முடிஞ்சிடும் நாங்களே. ஏன்னா நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் போராட்டம் நடந்த ஒரு புரட்சியில் நடந்துட்டு இருக்கணும். என்னத்துக்கு ஆந்திரா மாநிலத்தில் சிவப்பு கொடி தான் இருக்கணும். இங்கே தமிழ்நாட்டில் அப்படி இருக்குன்னா சினிமாவில் காண்பிக்கிறத வைத்து அவர் ஒரு அரசியல் நிலைப்பாடு வருவார் என்பதை நான் எந்த வகையில வந்து இப்போதைக்கு இல்லை. அவர் வெளிப்படையாக அவருடைய திட்டம் என்னன்னு பேச ஆரம்பிச்சாதான் நம்ம அப்போ வந்து பேச முடியும். அவர் சிந்தனை என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி அதே சினிமாவில் விஜய் வந்து பாடின ஆடின வக்கரமான காட்சிகள் இருக்கிறது, வன்முறையான காட்சிகள் இருக்கிறது. அப்போ அதை வைத்து கொண்டு விஜய் வந்து இப்படிதான் நிஜ வாழ்க்கையில நம்ம சொல்ல முடியுமா?
நீங்க ஒரு கம்யூனிஸ்ட்ன்றதெல்லாம் அந்த கேள்வியை நான் முன் வச்சேன். இப்போ முக்கியமா பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில அல்லது இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு எண்ண ஓட்டம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேள்வி நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நான் கேட்டுடுறேன். அமைச்சர் உதயநிதி இருக்கார் இல்லையா, அவரை எதிர்த்து தான் இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. உதாரணமா சொல்லணும்னா, நமக்கு அப்புறம் அவர் வந்து சினிமால வந்தவர். இன்னைக்கு அவங்க அரசியல் பின்புலம் இருக்கிறதால அவர் ரொம்ப எளிமையா அமைச்சர் ஆயிட்டாரு. ஆனா அவருக்கு கீழே நம்ம வந்து, அதாவது அவரு நாட்டை ஆளும் பொழுது நம்ம அவருக்கு கீழே ஒரு நடிகரா மட்டுமே இருக்கணுமான்ற அந்த ஒரு ஒரு ஈகோன்னு கூட சொல்லலாம், அல்லது வந்து அவரோட எண்ணமா கூட இருக்கலாம். அதனாலதான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு எண்ணம் இருக்கு மக்கள் மத்தியில. அதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் அசம்ஷன், இதெல்லாம் நம்ம ஏன் பதில் சொல்லணும்? சரி, என்ன இருக்குன்னா யார் மனசுல யாரு என்னன்னு வராம இதுதான் சொல்றதுன்னா, ஒரு அரசியல் விஷயங்களை களத்திலிருந்து யதார்த்தத்தை பேச முடியாம கற்பனையிலிருந்து உரையாடல் முன்னெடுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா கட்டமைக்கக்கூடிய அரசியல். இவர் அப்படி சொல்லுவார், இவர் அப்படிதான் இருப்பார், இண்டிவிஜுவல்ஸ்குள்ள இருப்பான் தெரியுமா, குரூப்ஸ் இருப்பான் பார்த்தீங்களா, இவர் இப்படிப்பட்ட கேரக்டர், அவர் அப்படிப்பட்ட கேரக்டர், எனவே நீ நானும் ஒன்றா சேர்ந்துக்கலாமா, இந்த மாதிரி தான் இது பண்றாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து போஸ்ட் ட்ரூத்னு சொல்லுவாங்க. உலக அளவில் உண்மையே இல்லாத விஷயமாக உண்மையாக கட்டமைக்கிறது. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கருத்து வந்து போஸ்ட் ட்ரூத் கருத்து. அதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்சியூ. இப்போ லோகேஷ் கனகராஜ் படம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ட்ரூத். இதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாளித்துவத்தினுடைய சீர்கேடுகளை மறைத்து பொய்யை வந்துன்னா உண்மையாக காமிக்கக்கூடிய கருத்தியல். அந்த கருத்தியல் தளத்தில் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க விவாதம் நடக்குது. அந்த ஒரு புள்ளி தான் நீங்க சொல்லக்கூடிய ஒரு புள்ளி. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இவனுக்கு அவன் எதிரியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூஸ்லெஸ் விவாதங்கள். உண்மைனா use to face to face பேசப்படணும். இது இல்லாத எதிரியை கட்டமைப்பது இல்லை. ஒருத்தருக்கு ஒரு வில்லன் தேவை, அந்த வில்லனை உருவாகுறது, வில்லனை உருவாக்கி இன்னொருத்தருக்கு வந்து ஹீரோ தேவை, எனவே ஹீரோ உருவாகுது. இந்த வில்லன் ஹீரோ உருவாக்கக்கூடிய நரேஷனுக்குள்ள இருக்கிற ஒரு உரையாடல் நான் பார்க்குறேன். இது இந்த கேள்விகள் வந்து பல தளங்கள்ல பல மட்டங்கள் வேற வேற விஷயங்கள் வர்றதுனால இந்த கேள்வி ஏன் உருவாகுதுன்னு எனக்கு புரியுது. ஆனால் நமக்கு இது விடையளிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு திரை பிரபலங்கள் அல்லது வந்து இந்திய அளவில் பிரபலமா இருக்கவங்க வந்து வரி செலுத்துற பட்டியல் வெளியாச்சு. அந்த பட்டியலில் வந்து விஜய் வந்து 2வது இடத்துல இருக்காரு. சுமார் 80 கோடி ரூபாய் அளவுக்கு அவர் வரி செலுத்தி இருக்காரு. இப்போ இது வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போறாங்கன்னா, இவர் இவ்வளோ சம்பாத்தியம் இருக்கும் பொழுதும், இவர் வந்து ஒரு செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு தொழில இருக்கும் பொழுதும் இவர் வந்து அரசியலுக்கு வராருன்னா அவர் ரொம்ப நேர்மையா இருக்காருன்ற ப்ரொஜெக்ட் ஏற்படுத்தப்படுது. ஆக்சுவலா அது வந்து அவருக்கு ஓட்டா மாறும் நீங்க நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வச்சிருக்கு வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டான்ன்ற மாதிரி பணம் வச்சிருக்கோம் அரசியலுக்கு வந்தவங்கன்னா வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்களுக்கு குடும்பமே இல்லை, ஒரு ரூபாய் பணம் வாங்கினான்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய ஊழல் நடந்தது. கிட்டத்தட்ட அவங்களுடைய முதலமைச்சர் பதவி பறி போனதுக்கு காரணமே ஊழல் தானே காரணமாச்சு. இப்போ நீங்கள் பிரதமர் மோடி இருக்காரு, அவர் வந்து எந்த பின்னணியும் இல்லைன்னு சொன்னார். ஆனால் இப்போ எல்லா விதமான இந்தியாவில் இது வரைக்கும் வரலாறு காணாத ஊழலும் முறைகேடும் நடக்குது பிரதமர் மோடி ஆட்சியில் தான். அப்போ வந்து பணம் இல்லாதவன் தப்பு பண்ணுவான், பணம் இருக்கிறவன் தப்பு பண்ண மாட்டான்றது இருக்கு பார்த்தீங்களா.
இந்த விவாதமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியலற்ற பார்வை. அது அந்த இருக்கக்கூடிய விஷயங்கள். அது நீ பணம் வச்சிருக்கிறியா இல்லையான்னு பிரச்சனை இல்லை. இப்ப பணமே இல்லை, கம்யூனிஸ்டுகள் களத்துல போராடுறோம், அப்புறம் என்ன அர்த்தம்? கம்யூனிஸ்டுகள் நேர்மை ஒருத்தர் குறை சொல்லுமா? இந்த ஒரு நொடி, இந்த ஒரு நாள் எங்கன்னா ஒரு மனுஷன் தன்னை தூங்க போறதுக்கு முன்னாடி எந்த ஊடகத்தையாவது எதிர்த்து பார்த்தோன்னா சிவப்பு கொடி பறக்காம ஏதாவது ஒரு மூலை ஏதாவது ஒரு மக்களுக்காக சிவப்பு கொடியை பொடித்து கொண்டு ஒரு மக்கள் போராடி கொண்டே இருப்பார்கள். அவங்ககிட்ட பணம் இல்லை, ஆனால் தார்மீக அரசியல் பலத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதை எப்படி நீங்கள் மதிப்பிடுவீங்க? ஸோ பணத்தை வைத்து மட்டும் மதிப்பிட முடியாது. அவருடைய கொள்கை என்ன, அவர் எதற்காக வருகிறார், அவருடைய திட்டம் என்ன, அவர் வாயை திறந்து ஒரு 2 ப்ரெஸ் மீட் பண்ணணும், ப்ரெஸ்ஸோட உரையாடணும், ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் எப்படி பேசுகிறாருன்றதை பார்க்கணும். இது எல்லாம் வராமல் நான் வந்து ஒரு அவர்ஷன்லேருந்து விஜயை வந்து ஒரு தவறாகவும் மதிப்பிட முடியாது, இல்லை ஒரு ரசிக மனப்பான்மையிலிருந்து அவரை கொண்டாடவும் முடியாது. ஸோ வெயிட், அவர் என்ன எப்போ அவர் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கட்டும்,
இல்ல, இப்போ அதுக்கு தான் அவங்க ரசிகர்கள் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, எங்க தலைவர் வந்து பேச மாட்டாரு, செயல்ல காட்டுவாருன்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது ரசிக்க வேண்டியதுதான். அந்த வார்த்தையை சொல்றதுல அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
சரி,
அது அவங்களோட விருப்பம், அவங்க பேசுறாங்க, அவங்க கருத்து அவங்க பேசுறாங்க. பட் நான் என்ன முடிவு எடுக்கணுன்றது, இந்த நாடு என்ன முடிவு எடுக்கணுன்றதை தீர்மானிக்க முடியாது. எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஓப்பன்ல பேசணும். அது என்ன, நீங்க ஆஃப்டர் ஆல் நீங்க எலெக்ஷனுக்கு வந்தாலும் ஓட்டு கேட்டு தெருவில் போய் மக்களை போய் சந்திச்சு வணக்கம்னு சொல்லி தான் தீரணும்.
வணக்கம். இப்போ கூட்டணி பத்தி வருவோம். இதுவும் ஒரு அசம்ஷன் கேள்வியாவே நீங்க எடுத்துக்கலாம். விஜய், திருமா, சீமான், கம்யூனிஸ்ட், அதாவது நீங்க மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்கி போட்டிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா உருவாகிறதுக்கு தமிழக அரசியல் களம் இடம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதெல்லாம் ரொம்ப வந்து தொடக்க நிலையில பேசக்கூடிய விஷயம், நீங்களே சொல்லிட்ட மாதிரி. பட் என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்ன இருக்குன்னா, ஒரு பையன் தான் எந்த உணவு உண்ண வேண்டும், எந்த கறியை சாப்பிட வேண்டும், ஒரு வேற ஒரு உணவு எடுத்துட்டு போனால் அவன் அடித்து கொல்லக்கூடிய ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சக மனிதர்கள் மதத்தின் பெயரால் வெட்டி கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார். கொத்து கொத்தாக மனித உயிர்கள் செத்து கொண்டிருக்கிறார். மணிப்பூர்ல திருப்பி நீ வன்முறை உருவாயிருக்கு. அஸ்ஸாம்ல வந்து ஒருத்தன் முதலமைச்சர் இருப்பதற்கு லாய்க்கட்டு இல்லாம வன்முறையை வந்து சக மனிதர்கள் மேல் ஏவி கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியா இருக்கும்போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எந்த விதமான அரசியல் நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இது இருக்குது. அதுலேருந்து தான் நம்ம அரசியலை செயல்படுத்த முடியும். அப்போ தமிழ்நாட்டில் அப்போ இந்த ஒரு மக்களை வந்து என்னன்னா ஒரு மத அடிப்படையில் பிளவுபடுத்தாமல் செயல்படுவதற்கான எந்த மாதிரி செயல்படணும்னு இருக்குது. அதே மாதிரி கார்பரேட்ஸுடைய கொள்ளை கூடாரமாக நம்ம நாடு, நம்முடைய வளங்கள் முழுக்க சூறையாடப்பட்டு கொண்டிருக்குது. இளைஞர்கள் வந்து உடைய உழைப்பு வந்து அவ்வளோ மலினமாக வந்து வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கு. இதற்கெல்லாம் எதிர்த்து எப்படி வந்து ஒரு அரசியல் சேர்க்கை இருக்கணும் என்பது தேர்தல் நேரத்தில் பேச வேண்டிய விஷயம். ரெண்டாவது, ஒரு அரசியல் கட்சினால எம்எல்ஏ எம்பி தானா? எனக்கு அதான் புரியவே இல்லை. நீங்கள் வந்து வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் சேர் தான் போகணுமா? கொஞ்சம் ரோட்டில் போராடுங்க. கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பிஆர் தான் தேர்தல் அரசியல் என்பது இங்கே கட்டமைக்கப்படுது. நீங்க தந்தை பெரியார் என்ன பண்ணாரு? அவர் வந்து என்ன கவுன்சிலரா? பல சமூக சீர்திருத்த போராளிகள் சமூகத்துல வேலை செய்யல. இன்னைக்கு சாதி பாருங்க, பிறப்பின் அடிப்படையில் ஒரு ஏற்றத்தாழ் நிலைநிறுத்த கருத்தில் இருக்கு. நீங்க சமூக ஜனநாயகமே படுத்தப்படலை, சமூகத்துல ஒரு சகோதரத்துவ உணர்வே இல்லை. கலரை பார்த்து, போடக்கூடிய ட்ரெஸ்ஸை பார்த்து, பேரை வச்சு எந்த ஏரியாவில் வரன்றதை பார்த்து என்னன்னா வெறுப்புணர்வு வந்து வேற்றுமை உருவாக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ இந்த சமூகத்தை வந்து ஜனநாயகப்படுத்துவதற்கு அரசியல் கட்சிகள் என்ன பண்ண போறாங்க, அவங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு என்பதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ தேர்தல் அரசியல் ஒன்று இருந்தாலும் சமூகம் ஜனநாயகப்படுத்தப்படுவதற்கான அரசியல் தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு இடமா இருக்குது. அதில் தேர்தல் அரசியல் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் இந்த கூட்டணி இந்த விஷயம்லாம் வந்து தேர்தல் காலகட்டத்தில் டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். பட் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு இந்த வேலை இருக்குது. இதெல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பண்ண வேண்டிய அவசியம், இதெல்லாம் செய்யணும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.